Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை 2 சாமுவேல் 22ஆம் அதிகாரம் 29வது வசனம் 30வது வசனம் சொல்லுகிறது பாருங்க. கர்த்தராகிய தேவரீர் என் விளக்காய் இருக்கிறீர், கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குறவர். அல்லேலூயா. பாருங்க, கர்த்தராகிய தேவரீர் என் விளக்காய் இருக்கிறீர். அப்ப கர்த்தாவே நீர் எனக்கு விளக்கா இருக்கிறனா, விளக்கு எப்படி ஒரு வெளிச்சத்தை கொடுக்கிறதோ, அந்த விளக்கில் உள்ள திரி எப்படி எரிந்து நமக்கு அந்த வெளிச்சத்தை கொடுக்கிறதோ, அதே போல நம்முடைய தேவனாகிய கர்த்தர் அந்த இருளை நீக்கி நமக்கு வெளிச்சமாய் உங்களை நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. இருளை நம்ம விட்டு அகற்றி அவர் ஒளியில் இருக்கிறது போல வெளிச்சத்தை நமக்கு தந்து நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்ந்து போவேன், என் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன். அல்லேலூயா. இப்ப உம்மாலே ஆண்டவரே இருளில் இருந்த அந்த வெளிச்சத்திலே நாங்கள் வெளிச்சத்திலே இருக்கும் பொழுது உம்மாலே நாங்கள் ஒரு சேனைக்குள்ள பாய்ந்து போவோம். ஆண்டவரே உம்மாலே என் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவோம். அப்ப தேவன் நீர் எங்களோடு இருக்கும் பொழுது நான் ஒரு சேனைக்குள் பாய்ந்து போவேன். அல்லேலூயா. இப்ப சேனைக்குள்ள பாய்ந்து போவேன், என் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன். அப்ப தாண்ட எல்லா பிரச்சனைகளிலிருந்து எல்லா சூழ்நிலையிலிருந்து அதை தாண்டி செல்ல கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். அல்லேலூயா. இருளில் இருந்த நம்மை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தார். அல்லேலூயா. அப்போ அந்த திரி எப்படி கொழுந்து விட்டு எரிகிறதோ, நமக்கு எப்படி வெளிச்சத்தை கொடுக்கிறதோ, அதே போல நாமும் அப்ப கர்த்தருக்காக வைராக்கியமாக நிற்கும் பொழுது தேவன் எல்லா சூழ்நிலையில இருந்து நம்மை விடுவித்து காத்து நடத்துகிற தேவனாயிருக்கிறார். நடத்தி நம்மை உயர்த்துகிற தேவனாயிருக்கிறார். தகப்பனே உம்மை துதிக்கிற சோத்திரம் கர்த்தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே உம்மை துதிக்கிற சோத்திரையா. நேற்றும் இன்று மாறாத நல்ல தகப்பனே, இந்த வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பெரியவர் பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.